கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடலின் நடுவே கவிழ்த்து போட்டார் என்ற தலைப்பிலே ஒரு செய்தியை தியானிக்கப் போகிறோம். இந்த செய்தியை தேவனாகிய கர்த்தருடைய கிருபையில கரங்க கரங்களிலே கொடுத்து ஜெபிக்கலாம். அன்பின் தெய்வமே, கர்த்தாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். பார்வோனின் சேனைகளை கடலின் நடுவே கவிழ்த்து போட்ட தேவன் இன்றைக்கு எங்களை பின்தொடர்ந்து வருகிறதான பார்வோனின் சேனைகளுடைய ஆவி அல்லது பார்வோனின் சேனைகளிடத்திலே கிரியை செய்து கொண்டிருந்ததான அந்த ஆவியை நீர் கடலின் நடுவே கவிழ்த்து போடுகிற தேவனாயிருக்கிறீர். இந்த செய்தியை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன் ஆண்டவரே. பார்வோனின் சேனைகளை அன்று கவிழ்த்து போட்ட தேவன் இன்றைக்கு மீண்டுமா எங்களை தொடர்ந்து வருகிறதான இந்த பார்வோனின் வல்லமைகளை நிர்மூலமாக்குகிறபடினாலே நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த செய்தியை நீர் ஆசீர்வதித்து தாரும், இதில் இருக்கிற சத்தியங்களை வெளிப்படுத்தி தாரும், எங்களுடைய ஜீவியத்தில் இந்த சத்தியத்தை அனுபவமாக்கி தாரும். இயேசுவின் இன்ப நாமத்தில் வேண்டுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த கடலின் நடுவே கவிழ்த்து போட்ட பார்வோனின் இராணுவம் அல்லது சேனைகள் என்பது பிசாசு என்பது பார்வோனிடத்திலே கிரியை செய்தான். பார்வோன் என்கின்றதான ராஜா எகிப்தின் ராஜா. இந்த எகிப்தின் ராஜாவிடத்திலே கிரியை செய்ததான ஆவி பார்வோனின் ஆவி என்று அழைக்கப்படுகிறது. அது பிசாசுடைய ஆவி. இந்த பிசாசுடைய ஆவி பார்வோனும் பார்வோனுடைய சேனைகள் அன்றைக்கு எகிப்தியரெல்லாம் செத்து போனாலும் அவர்களிடத்திலே கிரியை செய்ததான அந்த ஆவி தொடர்ந்து இன்றைக்கும் நமக்கு மத்தியிலே கிரியை செய்கிறது. இது பார்வோனின் ஆவி அல்ல, பார்வோனிடத்திலே கிரியை செய்த பிசாசனுடைய ஆவி. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஆவி உண்டு. அதே நேரத்தில் பிசாசனுடைய ஆவி யாரிடத்திலே கிரியை செய்ததோ அதை நாம் என்ன செய்கிறோம்? அந்த பார்வோனிடத்திலே கிரியை செய்த ஆவி பார்வோனின் ஆவி என்று நாம் சொல்கிறோம். இப்படி இன்றைக்கு இந்த உலகத்திலே இந்த பார்வோனின் ஆவி சில மனிதர்களிடத்திலே புகுந்து கொண்டு தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக கிரியை செய்கிறதை நாம் நன்றாக அறிய முடிகிறது. தேவனுடைய பிள்ளைகளை இவர்கள் எப்படியெல்லாம் அடிமைப்படுத்துகிறார்கள், எப்படியெல்லாம் பாதிக்கிறார்கள், எப்படியெல்லாம் அவர்களை உபத்திரப்படுத்துகிறார்கள், இதை தேவன் எப்படி கண்டிக்கிறார், எப்படி தண்டிக்கிறார், இவர்களை எப்படி கவிழ்த்து போடுகிறார் என்பதுதான் இந்த செய்தியினுடைய நோக்கமாக இருக்கிறது. வேதத்தில் ஏற்கனவே இருக்கிற இந்த செய்திகள் எல்லாம் நாம் நன்றாக அறிந்திருக்கிறது தான். ஆனால் இதிலே நாம் தியானிக்கப் போகிறது எப்படி என்று சொன்னால், இதில் மறைந்திருக்கிறதான தேவ ரகசியங்கள் அல்லது இதில் இருக்கிறதான சத்தியங்கள், ஆவிக்குரிய செய்திகளைத்தான் இப்பொழுது நாம் தியானிக்கப் போகிறோம்.
இதுல இந்த கடலின் நடுவே தேவன் இவர்களை கவிழ்த்து போட காரணம், இந்த பார்வோனின் இருதயம் கடினப்பட்டது. இந்த இருதய கடினம் என்று சொல்லலாம். இந்த இருதய கடினத்துக்கு காரணமும் தேவன் தான். ஏனென்றால் ஒரு ஒரு முறையும் பத்து வாதைகளாலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக கிரியை செய்ததான எகிப்தியரை தேவன் வாதித்தார். அந்த ஒரு ஒரு வாதையும் பார்த்தா அதெல்லாம் அந்த எகிப்தியரிடத்திலே கிரியை செய்து கொண்டிருந்ததான அந்த விக்கிரகங்கள், அந்த எகிப்தின் தேவர்கள், இந்த எகிப்தின் தேவர்களை தான் அவர் சந்தித்தார், தண்டித்தார், நீதி செலுத்தினார். இப்படி இன்றைக்கு இந்த பார்வோனின் ஆவி கிரியை செய்கிற மக்களிடத்திலே கிரியை செய்து செய்து கொண்டிருக்கிறதான பிசாசின் வல்லமைகள், விக்கிரகத்தின் வல்லமைகள், மந்திரவாதத்தின் ஆவிகள், இதையெல்லாம் தேவன் சங்கரித்து நம்மை விடுவிப்பார் என்பதுதான் நமக்கு இருக்கிறதான ஒரு சத்தியத்தின் வெளிப்பாடாகும். அடுத்து சமுத்திரத்தின் நடுவே கவிழ்த்து போட்டார் என்று சொன்னால், சமுத்திரம் என்பது என்ன? வேதத்திலே சமுத்திரம் என்பதை பற்றி பார்க்கும் பொழுது அதற்குரிய ஆவிக்குரிய பொருள் சமுத்திரம் என்பது ஜன சமுத்திரம். அந்த அந்தி கிறிஸ்து சமுத்திரத்திலிருந்து வெளியே வந்தான் என்று சொன்னால் அங்கே சமுத்திரம் என்று குறிப்பிடுகிறது ஜனங்கள். அந்த ஜனங்களின் நடுவிலே இருந்து ஒருவன் எழும்பி வருகிறான், அவன்தான் அந்தி கிறிஸ்து. அப்படித்தான் இதை வியாகியானம் பண்ணுக பண்ணக்கூடிய ஒரு நிலையில பரிசுத்தவான்கள் சொல்லுகிறார். இப்படி இந்த கடலின் நடுவிலே கவிழ்த்து போட்டார் என்று சொன்னால், இந்த கடல் என்பது உலகம், உலகத்தின் மக்கள். இந்த உலகத்தின் மக்கள் நடுவிலே இவர்களை கவிழ்த்து போடும்போது, இந்த பொல்லாத ஆவியுடைய ஜனங்களை கவிழ்த்து போடும் பொழுது என்ன நடக்கும்? அன்றைக்கு எகிப்தியர் செத்து கிடக்கிறதையோ எகிப்தியர் தண்டிக்கப்பட்டதையோ பார்த்து பெலிஸ்தியரே பயந்து போனார்கள். ஐயோ, அன்றைக்கு கடலின் நடுவே அந்த பார்வோனின் சேனைகளை, எகிப்தியரை கவிழ்த்து போட்ட, வாதித்த, தண்டித்த தேவர்கள் அல்லவா என்று சொல்லி அவர்கள் அவர்கள் அப்படியே கலங்கினார்கள். அன்றைக்கு முழு உலகத்தில இருக்கிற ஜனங்களும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பயந்தார்கள். காரணம், எகிப்தியருக்கு நேர்ந்ததான வாதைகளை, கர்த்தர் செய்த அற்புதங்கள், அடையாளங்களை அவர்கள் பார்த்து அதிசயித்து போனார்கள். அப்படியே இன்றைக்கும் நமக்கு கர்த்தர் செய்கிறதான அற்புதங்கள், அடையாளங்கள், எகிப்தியரை அவர் வாதிக்கிற வாதை, இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த பார்வோனின் சேனையை உடைய இந்த பார்வோனின் சேனையின் ஆவியை உடைய ஜனங்கள் அப்படியே ஸ்தம்பித்து போவார்கள். ஒன்று, அன்றைக்கு தேவன் பத்து வாதைகளை ஏன் அனுமதித்தார்? ஒன்று, எகிப்தின் தேவர்களை நியாயந்தீர்க்க. ஏனென்றால் அந்த பத்து வாதைகளை பாருங்க. நதியை இரத்தமாக மாற்றினார், சூரியனை அப்படியே இருளாக்கி விடும்படியாக செய்தார். இதற்கு காரணம் நதி, சூரியன் எல்லாம் அவர்களுடைய எகிப்தியருடைய தெய்வங்களாக அவர்கள் வழிபட்டார். அதற்கு பிறகு வண்டுகள், வெட்டுக்கிளிகள் இதெல்லாம் அவர்கள் தெய்வங்களாக வணங்கி வந்தார்கள். பேன்களை தெய்வங்களாக வணங்கி வந்தார்கள். தவளைகளை உயிர்த்தெழுதலின் தெய்வமாக வணங்கி வந்தார்கள். அதனாலே உயிர்த்தெழுதலின் தெய்வமே செத்து போனது, அதை எழுந்திருக்க முடியவில்லை. இப்படி எகிப்தியர் நானே தேவன் என்று எகிப்தியர் அறிந்து கொள்ளவும், இஸ்ரவேலரும் கூட அந்த எகிப்து தெய்வங்களை வணங்காதபடிக்கு, நம்பாதபடிக்கு, அதை மதிக்காதபடிக்கு தேவன் தம்முடைய அற்புதமான வல்லமைகளை வெளிப்படுத்தி இஸ்ரவேல் ஜனங்களும் தேவன் கர்த்தர் தான் தேவன் மெய்யானவர் என்று அறிந்து கொள்ளும்படியாக இதையெல்லாம் செய்தார். இதையெல்லாம் நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறோம். இப்பொழுது இந்த இருதய கடினம் ஏன் ஏற்பட்டது என்று சொன்னா, தேவன் அப்படி செய்தார். அப்படி இருதயம் கடினமானால்தான் இவன் பார்வோனின் சேனைகள் பின்தொடர்ந்து வந்தது. பின்தொடர்ந்து வரும்போது எகிப்தின் அந்த எகிப்தியர்கள் அந்த செங்கடலிலே அமிழ்ந்து போனார்கள். இப்படி இன்றைக்கு கிரியை செய்கிற இந்த ஆவிகள் என்ன செய்கிறது, நம்மை எப்படியெல்லாம் வழி நடத்துகிறது அல்லது தண்டிக்கிறது என்று பார்க்கும் பொழுது, அன்றைக்கு எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை இவர்கள் இந்த எகிப்தியர்கள் கொடுமைப்படுத்தினார்களோ, அப்படியே இன்றைக்கும் இஸ்ரவேல் ஜனங்களாகிய தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மையும் அவர்கள் கடினமாக நடத்துகிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்றைக்கு எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தியர் கொடுமைப்படுத்தினார்களோ, அப்படியே இன்றைக்கும் ஒரு சில மனிதர்கள் தேவனுடைய பிள்ளைகளை அடிமைகளாக வைத்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்வதுதான் சட்டம், அவர்கள் சொல்வதைத்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி குடும்பங்களிலே இன்றைக்கு இந்த ஆவிகள் அதிகமாக கிரியை செய்கிறது. குறிப்பாக ஒரு குடும்பத்திலே இருக்கிற மூத்த பெண் அல்லது அந்த குடும்பத்தின் தலைவி அல்லது அந்த மனிதனுடைய தாயார் என்று சொல்லும் பொழுது தன்னுடைய மருமக்களை மிகவும் கொடுமையாக சுமைகளை சுமக்கு சுமக்கும்படியாக உபத்திரப்படுத்துவதை நாம் நன்றாக பார்க்கலாம். உங்கள் சுமைகளை சுமக்க போங்கள் என்று யாத்திராகமம் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் எகிப்தின் ராஜா சொன்னது போல, நீங்களே எல்லாவற்றையும் செய்ய வேண்டும், நீயே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் இன்றைக்கும் செய்கிறார்கள். யாத்திராகமம் அஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் முன்பு போல வைக்கோல் கொடுக்காமல் நீங்களே போய் வைக்கோலை சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி எகிப்து தேசம் எங்கும் சிதறி போகும்படியாக அவர்கள் கஷ்டப்படட்டும், அவர்களுக்கு வீண் வார்த்தைகளுக்கு அவர்கள் செவி கொடுக்க விடாதிருங்கள் என்று யாத்திராகமம் அஞ்சாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை சொன்னது போல, இன்றைக்கு இந்த ஆவியை உடைய மனிதர்கள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு பல வகையில கஷ்டம் கொடுக்கிறார்கள். குடும்பத்தின் காரியங்களை பார்க்கும் பொழுது அவர்கள் போய் எங்கேயாவது வேலை செய்து பிழைத்து கொண்டு வந்து பணத்தை கொடுக்கட்டுமே, எதற்காக சும்மா வீட்டிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறது? சும்மா இருந்தால் அவர்கள் நாங்கள் ஆலயத்துக்கு போகிறோம், ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், உபவாசம் பண்ணுகிறோம் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, இதெல்லாம் தேவையில்லை, வேலைக்கு போகட்டும், இதை செய்யட்டும், அதை செய்யட்டும் என்று கடினமாய் தொல்லப்படு தொல்லைப்படுத்துகிறவர்கள் உண்டு. இப்படி மாத்திரமல்ல, வேலைகளிலே இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி எகிப்தியர் துரிதப்படுத்தினார்கள் என்று யாத்திராகமம் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டது போல, இந்த ஆவியுடைய ஜனங்களும் இஸ்ரவேல் ஜனங்களாகிய தேவனுடைய பிள்ளைகளுக்கு வேலைகளை செய்யும்படியாக துன்பப்படுத்துகிறார்கள், அடிக்கிறார்கள், வேலைகளை குறைக்காமல் அதிகமான வேலைகளை சுமத்துகிறார்கள். இப்படியெல்லாம் செய்வதற்கு செய்கிறதற்கு காரணம் என்ன தெரியுமா? தேவன் ஏன் அனுமதிக்கிறார்? இஸ்ரவேல் ஜனங்கள் என்று சொன்னால் தேவனுடைய பிள்ளைகள். தேவனுடைய பிள்ளைகளை எகிப்தியரின் ஆவி, பார்வோனின் ஆவி உடைய ஜனங்களிடத்துல ஏன் ஒப்பு தருகிறார் தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களை நானூறு வருடங்கள் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தாரு. எதற்காக? அதற்கு பிறகு அந்த நானூறு வருடங்கள் முடிந்த அன்றே விடுதலையாக்கினாரே. அதுபோல இப்படிப்பட்டவர்களையும் அந்த குறிப்பிட்ட காலம் வரும் பொழுது அவர்களுடைய அடிமைத்தனத்தின் நாட்கள் உண்டு. தேவன் எல்லாவற்றுக்கும் குறிக்கப்பட்ட காலம் ஒன்று உண்டல்லவா என்று யோபு சொல்கிறது போல, எல்லா அடிமைத்தனத்துக்கும் நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட காலம் உண்டு. இப்படி நானூறு வருடங்கள் எகிப்திலே அடிமைப்பட்டு கிடந்தார்கள். பாபிலோனிலே எழுபது வருடங்கள். இப்படி எல்லா காலங்களுக்கும் நேரங்கள் உண்டு. இப்படி இந்த எகிப்தையும் எகிப்து தேசத்தையும் பார்வோனையும் எகிப்தியரையும் தண்டிக்கும்படியாக தன்னுடைய ஜனங்கள் துன்பப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் ஒப்பு கொடுத்தது போல இந்த ஆவியுடைய ஜனங்களை குறுகி போக பண்ணுவார். எகிப்து தேசத்தை எப்படி குறுகி போக பண்ணினாரோ, நாற்பது வருடங்கள் அது குடியேற்று போனதோ, வனாந்திரமாக இருந்ததோ, அப்படி இவர்களையும் வனாந்திரமாக்குவார். இவர்களையும் குறுகி போக பண்ணுவார். இவர்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை அடையாளங்களை செய்து பத்து விதமான வாதைகளிலே எப்படி எகிப்தியரை தண்டித்தாரோ அப்படி இந்த எகிப்தியரையும் பார்வோனின் ஆவியுடைய ஜனங்களையும் தன்னுடைய ஜனங்களுக்காக நிச்சயமாக அவர் தண்டிப்பார். நிச்சயம். நீங்கள் பாருங்க, இப்படி உங்களுக்குள்ளே ஏதாவது பொல்லாத மனிதர்களுடைய கையிலே நிறைய பேர் சிக்கி கொண்டிருக்கலாம், குடும்பங்களிலே சிக்கி கொண்டிருக்கலாம், வேலை ஸ்தலங்களிலே சிக்கி கொண்டிருக்கலாம். நிச்சயமாக அன்று விடுவித்த தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். நிச்சயமாக உங்களுக்காக தேவன் யுத்தம் பண்ணுவார். இப்படி எகிப்தின் தேவர்கள் மேலே கர்த்தர் நீதி செலுத்தினார் என்று எண்ணாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே பார்க்கிறோம். இப்படி ஏன் செய்கிறார் என்று சொன்னால், பூமி எங்கும் என்னை போல் வேறு ஒருவரும் இல்லை என்பதை நீ அறியும்படிக்கு சகலவித வாதைகளையும் உன் இருதயத்திலும் உன் ஊழியக்காரர் மேலும் உன் ஜனங்கள் மேலும் அனுப்புவேன். பூமியிலே நீ நாசமாய் போகும்படி என் கையை நீட்டி உன்னையும் உன் ஜனங்களையும் கொள்ளை நோயினாலே வாதிப்பேன் என்று யாத்திராகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாலு முதல் பதினேழு வரை இருக்கிற வசனங்களில் சொல்லியிருக்கிறார். என்னுடைய வல்லமை உன்னிடத்தில் காண்ப காண்பிக்கும்படியாக, என் நாமம் பூமியிலெங்கும் பிரஸ்தாபமாகும்படியாக உன்னை நிலைநிறுத்தினேன். நீ என் ஜனங்களை போக விடாமல் இன்னும் அவர்களுக்கு விரோதமாக உன்னை உயர்த்துகிறாயா என்று கேட்டார். இப்படி தேவன் இந்த பார்வோனின் ஆவியை உடையவர்களை பார்த்து நியாயம் கேட்பார். என் ஜனங்களை நீ துன்பப்படுத்துகிறாயே, ஏன் உபத்திரவப்படுத்துகிறாய்? என்னுடைய நாமம் பூமியிலெங்கு பிரஸ்தாபமாகும்படி உன்னை தெரிந்து கொண்டேன். ஏனென்றால் எகிப்தியருக்கு தேவன் செய்ததான அந்த நியாய தீர்ப்பை முழு உலகமும் கண்டது. அது சரித்திரத்திலே இடம்பெற்ற ஒரு பெரிய நியாய தீர்ப்பாக இருக்கிறது. வேதத்திலே மாத்திரமல்ல, சரித்திரத்திலும் இது அப்படியே இருக்கிறது. அன்றைக்கு எகிப்தியர் அவர்களுடைய சேனை பின்தொடர்ந்து வந்த பொழுது சமுத்திரத்தில் அமிழ்த்து போட்டாரு. அப்பொழுது உருண்டு போன எகிப்தியருடைய ரதங்களுடைய சக்கரங்கள், ரதங்கள், அந்த செத்து போன குதிரைகளுடைய எலும்புகள், இது போல பல பொருட்கள் தொல்பொருள் ஆராய்ச்சியில கிடைத்திருக்கிறது. அதுபோல நிச்சயமாக இப்படிப்பட்ட காரியத்தை தேவன் சொல்வார். அது மட்டுமல்ல, மோசே சொல்லுகிறான், இனி என் முகத்தை காணாதபடி எச்சரிக்கையாயிரு, நீ என் முகத்தை காணாம காணும் நாளிலே சாகவே சாவா என்று மோசேயை பார்த்து பார்வோன் சொல்லுகிறான். இனி நீ என் முகத்தை பார்க்க வேண்டாம், எச்சரிக்கையாயிரு, இனி நீ என் முகத்தை பார்க்கிற நாளிலே சாவா என்று சொன்னான். அப்பொழுது மோசே சொல்லுகிறான், நீ சொன்னது சரி, இனி நான் உன்னுடைய முகத்தை காண்பதில்லை. ஏனென்றால் அன்று தேவன் ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கப் போகிறார் என்று அவனுக்கு தெரியும். அப்படி அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள். பார்வோன் பார்வோனுடைய சேனைகள் சமீபித்து வருகிற பொழுது இஸ்ரவேல் புத்திரர் பார்த்து பயந்தார்கள். அப்பொழுது மோசே சொல்கிறார், நீங்கள் பயப்படாதிருங்க, நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்க. இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தர் இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று சொன்னார். அதுபோல நமக்கு இன்றைக்கு நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதான எகிப்தியர், அந்த எகிப்தின் ஆவிகள், எகிப்தியரின் ஆவிகள், பார்வோனின் ஆவிகள் இனி நமக்கு பின்னாலே வருகிறதில்லை. கர்த்தர் இந்த வருடத்துல நமக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த வருடத்தோட அந்த பொல்லாத ஆவிகளுடைய பிடியில் இருக்கிற நமக்கு ஒரு பெரிய விடுதலை தேவன் கண்டிப்பாக கொடுப்பார். இதில் நீங்கள் சந்தேகமே வேண்டாம். ஏனென்றால் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் நமக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் நான் யெகோவா என்பது. நான் யெகோவா என்ற நாமத்தினாலே வெளிப்பட்டேன், அதனாலே நான் உங்களை விடுவிக்கவே விடுவிப்பேன். நான் உங்களை இந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுக்கொண்டு உங்களை நான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு கொண்டு செல்வேன் என்று சொன்னது போல அவருடைய வாக்குத்தத்தம் பண்ண நலமும் விசாலமுமான தேசத்துக்கு நம்மை கொண்டு போய் சேர்ப்பார். இந்த எகிப்து அடிமைத்தனத்தின் தேசம் இதில் இருந்து நமக்கு ஒரு பெரிதான விடுதலையுள்ள ஒரு இடத்தை தேவன் கட்டளையிடும் என்பதை நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி கர்த்தர் அவர்கள் பின்தொடர்ந்து வரும்படியாக செய்தது எதற்காக? இப்பொழுது சமுத்திரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த சமுத்திரத்தை கடந்து வெட்டாந்தரையில சமுத்திரம் இரண்டாக பிரிந்திருக்கிறது. அந்த சமுத்திரத்தின் மத்தியிலே ஜனங்கள் நடுவிலே சென்று கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். இரண்டு புறமும் அந்த தண்ணீரானது மதியிலே போல நின்று கொண்டிருக்கிறது. அதன் வழியாக நடந்து சென்ற பொழுது இஸ்ரவேலின் சேனைக்கு முன்பாக நடந்த தேவ தூதனானவர் விலகி இஸ்ரவேலர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன்னால் இருந்த மேகஸ்தம்பமும் விலகி பின்னாக சென்றது.
இது என்ன செய்தது? எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடொன்று சேராதபடிக்கு அவைகள் நடுவிலே வந்தது. எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமாக இருந்தது, இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று என்று யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே பார்க்கிறோம். இப்படி இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது என்று நாம் பார்க்கிறோம். இப்படியே நமக்கு தேவன் மதிலாக நிற்பார். இஸ்ரவேலர்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறதான தேவன் எகிப்தியருக்கு இருளாக இருப்பார். எகிப்தியரும் இஸ்ரவேலரும் ஒன்று சேராதபடிக்கு அவர் நடுவிலே நிற்பார். இது ஒரு வேறுபாட்டின் ஜீவியத்தை காட்டுகிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக எகிப்தியர் ஆளுகை செய்யாதபடிக்கு ஒரு பெரிய விடுதலையை தேவன் தருவார். அப்படியே சமுத்திரத்தின் நடுவிலே அவர்களை கவிழ்த்து போட்டார். ஜலம் திரும்பி வந்து ரதங்களையும் குதிரை வீரரையும் அவர்கள் பின்னாலே நின்றதான அந்த அக்னி ஸ்தம்பம் மேக ஸ்தம்பமும் அவர்களை கலங்கடித்தது. வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர்கள் கண்டார்கள் என்று யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் பார்க்கிறோம். இப்படி தேவனுடைய நாசியின் சுவாசம் கடலிலே வீசினதுனால என்ன நடந்தது? அந்த செங்கடல் இரண்டாக பிளந்து, அப்படியே இரண்டாக பிளந்து நடுவில் வழி ஏற்பட்டது. இந்த இரண்டு புறமும் வேதம் சொல்லுகிறது, நடுக்கடலிலே ஜலம் உறைந்து போயிற்று. அதாவது ஒரு பனிக்கட்டியை போல ஒரு பெரிய பனிச்சுவராக அந்த மதில் போல நின்றதாம். அதற்கு நடுவிலே இஸ்ரவேல் ஜனங்கள் வந்தார்கள். அப்படியானால் அந்த கடல் எந்த அளவுக்கு இரண்டு புறமும் ஜனங்கள் ஏற ஏறக்குறைய புருஷர் மாத்திரம் ஆறு லட்சம் இஸ்ரவேலர்கள் நடந்து வந்தார்கள். அவர்கள் சில நே சில வேளையில் ஒரு வேளை வண்டியிலே வந்திருக்கலாம், வாகனங்கள் அல்லது ஆடு மாடுகளை கூட்டிக் கொண்டு வந்தார்கள். புருஷர் மாத்திரம் ஏழு பேர் என்று சொன்னால் ஸ்திரீகள், குழந்தைகள், வயதானவர்கள், இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் சேர்த்தால் எத்தனையோ லட்சம் பேர் நடந்து கடந்து வருகின்ற அளவுக்கு அது பாதை பெரிதாக இருந்தது. அதன் வழியாக நடந்து வந்தார்கள். இப்படியே தான் நமக்கும் ஒரு பெரும் பாதை இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்களாகிய நமக்கு பின்னாலே வருகிறதான இவர்களெல்லாம் தேவன் கவிழ்த்து போடுவார். அது மட்டுமல்ல, அவர்கள் ஈயம் போல் அமிழ்ந்து போனார்கள். நடுக்கடலிலே ஈயம் போல் அமிழ்ந்து போனார்கள். பனிக்கட்டிகளாக அவர்கள் ஒருவேளை உருகி போயிருக்கலாம், அப்படியே மிதந்து உருகி போயிருக்கலாம். கடைசியிலே கடற்கரையிலே அவர்கள் செத்து கிடக்கிறதை இவர்கள் பார்த்திருக்கிறார்கள். இப்படி இந்த பொல்லாத ஆவிகள், அந்த ஆவிகளை உடைய மனிதர்களிடத்தில் இருந்ததான பொல்லாத பிசாசின் வல்லமைகள் ஓடி போகும். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக கிரியை செய்ததான இந்த ஆவி இனி நமக்கு விரோதமாக கிரியை செய்யவே முடியாது. இப்படி கடலின் நடுவே அவர் கவிழ்த்து போட்டார். ஜனங்களின் நடுவே அந்த ஜனங்களை, அந்த எகிப்தியரை கவிழ்த்து போடும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுடைய மேன்மை ஜனங்களுக்கு தெரியும். இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், இவர்களுக்கு விரோதமாக இவர்கள் கிரியை செய்ததுனால தான் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு இருக்கிறார்கள் என்று சொல்லி நிச்சயமாக கர்த்தர் செய்வார். கர்த்தர் அப்படி செய்யும்படியாக நாம் தேவனுடைய கிருபையுள்ள கரங்களிலே விழுவோமாக. மனுஷர்கள் நமக்கு விரோதமாக எழும்பி நிற்கும் பொழுது கர்த்தர் தாமே நம்முடைய பக்கத்தில் இராவிட்டால் நாம் எப்பொழுதோ அமிழ்ந்து போயிருப்பேன் என்று தாவீது சொல்கிறது போல இந்த ஜனங்கள் நமக்கு விரோதமாக கிரியை செய்யத்தான் செய்வார்கள், நமக்கு விரோதமாக வரத்தான் செய்வார்கள். ஆனால் கடலின் நடுவே கவிழ்த்து போட்ட தேவன் இன்றைக்கும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அவர் ஜீவனோடு இருக்கிற தேவன், நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். நாம் சும்மா இருந்தால் போதும், நாம் தேவனுடைய மகிமையை காணலாம். எனவே தேவனுடைய கிருபையுள்ள கரங்களிலே இந்த செய்தியை கொடுத்து ஜெபிக்கலாம். அன்பின் தெய்வமே, கர்த்தாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர் கண்டது போல எங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறதான இந்த பொல்லாத வல்லமைகள் அது செத்து கிடக்கிறதை நாங்கள் காணட்டும். கடலின் நடுவே நீர் எகிப்தியரை அழித்து அமிழ்த்து போட்டீர், அழித்து போட்டீர். அதுபோல கடலாகிய இந்த சமுத்திரத்தின் நடுவிலே, ஜன சமுத்திரத்தின் நடுவிலே ஒரு எகிப்தியர் எங்களுக்கும் எகிப்தியருக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிற தேவன், எகிப்தியருக்கு இருளாயிருந்த தேவன் இஸ்ரவேலராகிய எங்களுக்கு வெளிச்சமாயிருக்கிறீர். அப்பொழுது நாங்கள் தேவன் எங்களுக்கு எவ்வளவு நல்லவர் என்பதை உணர்ந்து கொண்டு, தேவனே உண்மையான தேவன், கர்த்தரே தெய்வம் என்பதை நாங்கள் மட்டுமல்ல இந்த முழு உலகமும் அறிந்து கொள்ளும், எகிப்தியரும் அறிந்து கொள்வார்கள். எங்களுக்கு விரோதமாக கிரியை செய்த பொல்லாத ஆவிகளும் உணர்ந்து கொள்ளும். உம்முடைய நாமம் மகிமைப்படும். நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியாக எங்களை எங்களை மேன்மைப்படுத்துவீர். அப்படித்தானே ஆண்டவரே நீர் சொன்னீர்.
யோசுவாக்கு சொன்னீரே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியாக உன்னை உன் நாமத்தை நான் மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னீரே. அப்படியே எங்களை நீர் மேன்மைப்படுத்தத்தான் போகிறீர். இதை நாங்கள் நம்பி விசுவாசித்து உம்முடைய கரத்தில் ஒப்பு தருகிறோம். எத்தனையோ ஜனங்கள் ஆண்டவரே பிசாசின் பிடியிலே, பில்லி சூனியத்தின் பிடியிலே, எகிப்தியரின் பிடியிலே, அடிமைத்தனத்தின் பிடியிலே, நுகங்களின் நடுவிலே கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அழிந்து போக வேண்டும், அழிந்து போக வேண்டும், கடலின் நடுவிலே கவிழ்க்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கிறீர். இந்த அடிமைத்தனத்தின் ஆவி உடையவர்கள் பல குடும்பங்களிலே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, நீர் பார்த்து கொண்டிருக்கிறீரே, பார்த்து கொண்டிருக்கிறீர். இதோ நீர் கிரியை செய்கிற காலம் வந்துவிட்டது. நான் யெகோவா என்று சொன்னீரே, இந்த வருடத்திலே நீர் யெகோவா தெய்வமாக சகல கட்டுகளையும் பார்வோனின் வல்லமைகளையும் அதமாக்கி போடுவீராக. ரவாத்துனிஷம் ஹரகிதினிஷிலானியா. எத்தனையோ ஜனங்களுடைய கண்ணீர் வடிக்கிற அந்த நிலையை நாங்கள் ஆவியிலே உணர்கிறோமே ஆண்டவரே, காண்கிறோமே ஆண்டவரே. நீர் இஸ்ரவேல் ஜனங்களின் கூக்குரலை கேட்டு இறங்கினேன் என்று சொன்னீரே, இப்பொழுதும் இறங்கி வாரும். இன்றைக்கு உம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் எத்தனையோ பேர் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ சகோதரிகள் குடும்பங்களிலே வேதனையிலே என்ன செய்வது என்று அறியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்களுடைய கண்ணீரை காண்கிற தேவன் நீர், எல்லாருடைய நிந்தைகளையும் கேட்கிற தேவன் நீர். கர்த்தர் கவனித்து கேட்பார் என்று வேதம் சொல்கிறது. எங்களுடைய கூக்குரலை நீர் கவனித்து கேட்கணுமே. ஒரு மனிதனுடைய கூக்குரலுக்காக வானத்திலிருந்து இறங்கி வந்தீரே. ஆபேலின் இரத்தத்தின் சத்தம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறது அல்லவா? அப்படி எத்தனையோ சகோதரிகள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்களே ஆண்டவரே. எத்தனையோ குடும்பங்களிலே எத்தனையோ பேர் இந்த பார்வோனின் ஆளுகைக்குள்ளே இருக்கிறார்கள். எத்தனையோ மனிதர்கள், கணவன்மார்கள் பார்வோன்களாக கிரியை செய்கிறார். அவர்களுடைய தாய்மார்கள் இந்த பெண்களுக்கு பார்வோனின் ஆவி உடையவர்களாக கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. போதும் ஆண்டவரே, இந்த சகோதரிகளை இந்த குடும்பத்தில் எந்தெந்த இடங்களிலே யாரெல்லாம் இப்படி அடிமைப்பட்டு இருக்கிறார்களோ, அது ஆணாயிருந்தாலும் பெண்ணாயிருந்தாலும் எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் இந்த ராத்திரியிலே தேவன் இறங்கி கிரியை செய்யணும். அர்ரபா ஹரதுருஷி ஹாப்திகானி ஷிலகாத்துனா ஹர்பீனா ஹர்பக்கத்துனா இல்லிப்பட்ட ஆதினிக துஷம் தனகத்துரம் தனம் தனா சிலவகதினேனா. காலையில எகிப்தியர் செத்து கிடக்கிறது அவர்கள் காணட்டும்.
அப்படி செய்ய முடிய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் இன்ப நாமத்தில் வேண்டுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.